ரொம்ப டேஞ்சர் ஜோன் ஆச்சு இது.
கிட்ஸை வெளியில் கூட்டிகிட்டு வந்தாவே நம்ம ஃபேஸ் பண்ணுற பிக்கஸ்ட் ப்ராப்ளம் என்னென்னா இந்த டாய்ஸு, அப்புறம் வந்துட்டு சாக்லேட் ஷாப்ஸு இந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ இங்கேருந்து வேக வேகமாக நாங்கள் கிளம்பிட்டோம். இங்கே பாருங்கள், என் ஹஸ்பண்ட் எனக்கு முன்னாடி வாங்க வாங்க சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. நான் பின்னாடி வரேன், என்னால் நடக்க முடியாமல் வரேன். ஹஸ்பண்ட் அவ்வளோ ஸ்பீடாக வந்துட்டாங்க. ஏன்னா இங்கே அவ்வளோ டாய்ஸ் இருக்குது. இந்த இடத்துல கேண்டி ஷாப், ஐஸ்கிரீம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இங்கே இருக்குது. ஹஸ்பண்ட் வேணுங்களான்னு கேட்டாங்க. வேண்டாம், நம்ம வெளியில் போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு. ஆனால் வெளியில் போனதுக்கப்புறம் இங்கே தான் வர்றாங்க எல்லோரும். பாருங்களேன், கேண்டி ஷாப் எவ்வளோ அழகாக இருக்குது. பசங்களை கூட்டிகிட்டு வந்தோன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களை சமாளிக்கிறது பெரிய வேலையாக இருக்கும். ஏன்னா அவ்வளோ அழகாக இருக்கீங்க.
பட்டு வாயோ.
ஆனால் இங்கே நல்லா வெயில் தெரியுதுல்ல. நான் ஃபர்ஸ்ட் வீடியோலேயே சொல்லியிருப்பேன். ஏன்னா நாங்கள் லஞ்சு சாப்பிடாம அப்படியே தான் வந்தோம். சடனாக டிசைட் பண்ணேன். ஹஸ்பண்ட் எப்படி தெரியுங்களா, ஆஃப் அ டே வரைக்கும் யோசிப்பாங்க, அதுக்கப்புறம் தான் டிசைட் பண்ணி வாங்க போகலாம் அப்படின்வாங்க. நாங்கள் லஞ்சே சாப்பிடல. மணி ஒரு 3:30 4 இருக்கும். பசங்களுக்கு பசிக்கும்ல, அதனால ஏதாவது வாங்கலாம்னு சொல்லிட்டு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஜூஸ் அப்புறம் ஐஸ்கிரீம் ரெண்டுமே ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அது வரதுக்கு டிலே ஆகுது.
குட்டிமா, ம் ம் ஜூஸ் അച്ഛൻ പറഞ്ഞിട്ടുണ്ട്.
Juice.
வரும் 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 வரும், டென்ஷன் இருக்காது.
Orange.
வா இங்க வா.